நம்ம நம்ம சேனலுக்கு
நம்ம நம்ம சேனலுக்கு போன் வாங்கிட்டோம்.
கண்ணில் ஓரழகு, கையில் நூறழகு, உன்னால் பூமி அழகே. உன்னில் நான் அழகு, என்னில் நீ அழகு, நம்மால் யாவும் அழகே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்க தான் உங்க ராபர்ட் மீனா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் ராபர்ட் மீனா. இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா,
ரொம்ப முக்கியமான நாள் இன்னைக்கு, ரொம்ப ஸ்பெஷல். இந்த விஷயத்த நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்றதுல நாங்க ரொம்பவே சந்தோஷப்படுறோம். அப்படி என்ன விளாக் அப்படின்னா, நீங்க விளாக்ல வந்து நீங்க வந்து தெரிஞ்சுக்கோங்க. நம்மளுக்குன்னு புதுசா நம்மளோட வீடியோ அப்டேட் பண்றதுக்காக புதுசா நம்ம ஒரு மொபைல் ஒண்ணு வாங்கியிருக்கோம்.
எவ்வளோனா எவ்வளோ, என்ன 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 மொபைலு, எவ்வளோ எவ்வளோ அமௌண்ட்டு, எப்படி வாங்கியிருக்கோம்.
ஆஹ் அப்படின்றத அதை பத்தி தான் இந்த விளாக்ல நீங்க பார்க்க போறீங்க. நீங்க இப்பதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா
நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
அப்பதான் நம்ம டெய்லி போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும்.
உங்களுக்கு
இப்ப வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம்.
வீடியோக்குள்ள போகலாம்.
நம்ம நம்ம சேனலுக்கு ஐபோன் வாங்கிட்டோம்.
நம்ம நம்ம சேனலுக்கு ஐபோன் வாங்கிட்டோம்.
வந்து ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிளுக்கே நாலு நாள் அலைஞ்சு ஒவ்வொரு கடையா தேடி பார்த்து வாங்கினோம். ஐபோனு அது இவ்வளோ ரேட்டு கொடுத்து வாங்கியிருக்கோம் அப்படின்னா நாங்க எவ்வளோ தடவை அலைஞ்சிருப்போம் அப்படின்னு நீங்களே நினைச்சுக்கோங்க. ஆஹ் நாங்க வந்து கடையில வந்து திண்டுக்கல்ல இருக்க எல்லா கடையிலுமே நம்ம போய் கேட்டோம். ஆன்லைன்ல இருக்கிறதுக்கும் ஷாப்ல விற்கிறதுக்கும் பத்தாயிரம் ரூபாய் கிட்ட டிஃப்ரெண்ட் வந்தது. அதனால சரி இந்த கடைக்கு போனா ரேட்டு கம்மியா இருக்கும், அந்த கடைக்கு போனா ரேட்டு கம்மியா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் போகாத கடையில எல்லா கடையிலுமே ரேட்டை விசாரிச்சு வச்சுட்டு வந்துட்டோம்.
ஐ
நம்ம வந்து பிரீதா பாப்பாக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம எப்பயுமே வந்து வெயிட் பண்ற டீ கடையில தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். டீ கடை வந்து க்ளோஸ் பண்ணிருக்காங்க. அதனால நம்ம டீ கடையில முன்னாடி நம்ம வந்து உட்காந்துருக்கோம். பாப்பா கால் பண்ணேன், வர்றேன்னு சொன்னாங்க, அதனால உட்காந்துருக்கோம். மணி வந்து ஆறு தான் ஆகுது. ஆனா லைட்டா இருட்டிருச்சு, மழை வேற வந்துச்சா. அதனால மாமா வந்து செல்லுல வந்து லைட் அடிக்க சொல்லி, ஃபிளாஷ் லைட் அடிக்க சொல்லி நம்ம வந்து வீடியோ எடுத்துட்டு இருக்கோம். உங்களுக்காக தான் வெயிட்டிங்கு.
நல்லா தெரியுது.
ஆளே இல்லாத கடையில யாருக்குடா டீ ஆத்துறீங்க?
உங்களுக்கு தான். போலாமா?
ஏய்
நம்ம வந்து ரெண்டு மூணு கடை வந்து பார்த்தோம். ஆன்லைன்ல விட கடையில வந்து பத்தா ஒரு ரூபா ரெண்டு ரூபானா இருந்தா பரவாயில்ல, பத்தாயிரம் ரூபா டிஃப்ரெண்ட்ல விற்கிறாங்க. அதனால நம்ம வந்து வாங்கலை, ஆன்லைன்லேயே பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து வந்துட்டோம். நம்ம எப்பயும் சாப்பிட்ற கடையில உட்காந்து இவ்வளோ நேரம் பேசிட்டு நம்ம வந்து கிளம்ப போறோம். பாப்பா வந்து கொண்டு போய் வீட்டில் விட்டு வந்துருவோம். ஏன்னா பாவம் சின்ன பிள்ளை.
இப் இப்போ நம்ம வந்து எங்கே இருக்கோம் அப்படின்னா பேங்க் தான் வந்திருக்கோம். எதுக்காக அப்படின்னா பணம் போடலாம்னு சொல்லி வந்திருக்கோம். கையில் இருந்துச்சுன்னா காசு செலவாகி போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பேங்க் தான் வந்திருக்கோம். எதுக்காக அப்படின்னா ஃபோன் வாங்குறதுக்காக. எல்லாத்துக்கும் முடி இப்படி தான் இருக்கும், எனக்கு மட்டும் என்னன்னு தெரியல, இப்படி இருக்கும். இங்க பணம் வந்து பேங்க்கில் வந்து ஏறிடுச்சு. ஏறின உடனே நம்ம வந்து ஃபோன் வந்து ஆர்டர் போட்டுட்டோம். டியூவில் தான் நம்ம வந்து போட்டிருக்கோம். மாதம் மாதம் கட்டுற மாதிரி தான் போட்டிருக்கோம்.
ஐஃபோன் ஸ்டோர் ரூம்லேயே கிட்டத்தட்ட ஒரு ஏழாயிரம் ரூபா டிஃப்ரெண்ட் வந்துச்சு. சரி எதுக்கு போய் காசை வேஸ்ட் பண்ணிட்டு அப்படின்ட்டு ஆன்லைனில் ஆர்டர் போட்டாச்சு.
அந்த வீடியோலாம் நான் உங்களுக்கு அட்டாச் பண்ணுறேன். நீங்கள் வந்து
அதுவும் ஆன்லைனில் ஆர்டர் போட்டு என்னன்னா டூ டேஸில் டெலிவரி அப்படின்ட்டாங்க. ப பதினாறாம் தேதி போகிறேன், பதினேழாம் தேதி டெலிவரி அப்படின்ட்டாங்க. பதினேழாம் தேதி பார்த்தா ஞாயிற்றுக்கிழமை. ஞாயிற்றுக்கிழமை நாங்களும் கல்யாண விசேஷம்லாம் போயிட்டு நான் வந்துட்டு கால் பண்ணுறேன், இந்த மாதிரி நீ டெலிவரி இருந்தீங்க எத்தனை மணிக்கு வரீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் டெலிவரி பாய்க்கு ஃபோன் பண்ணேன். ஃபோன் பண்ணப்போ அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, இல்லைங்க இன்றைக்கி நான் லீவு, வேற ஒருத்தவங்க வருவாங்க அப்படின்னாங்க. சரின்ட்டு மறுபடியும் அவங்களுக்கே ஒரு கொஞ்ச நேரம் கழிச்சு கால் பண்ணுவோம் அப்படின்னு கால் பண்ணலை. சரி மறுபடியும் கால் பண்ணி, அண்ணே அந்த டெலிவரி பாய் ஃபோன் நம்பர் கொடுங்க நான் பேசிக்கிறேனே அப்படின்னு. இல்லை இன்னைக்கு கொரியரே கொடுக்கல இன்னைக்கு அப்படின்ட்டாங்க. எனக்கு பக்குன்னு ஆகி போச்சு. ஐயோ வர்றது வேறு ஐஃபோனு எதையும் போச்சு எதுவும் பண்ணிடுவாங்களோ அப்படின்னு பயந்துக்கிட்டு அப்புறம் மறுபடியும் நீ கொரியர் ஆஃபீஸ் நம்பர் கொடுங்க, நான் கொரியர் கொரியர் ஆஃபீஸ்லேயே போய் வாங்கிக்கிறேன் அப்படின்ட்டு அப்புறம் மறுபடியும் இங்கேருந்து கிளம்பி போய் அப்புறம் கொரியர் ஆஃபீஸில் போய் வாங்கிட்டு ஓப்பன் பண்ணி பார்த்தா மனசு நிம்மதியாக இருந்துச்சு.
இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த கிளிப்பு வந்து ஞாயிற்றுக்கிழமை மொபைல் வாங்க போகிற அன்னைக்கு நம்ம எடுத்தது. பிரீதா பாப்பா தான் விளாக் வந்து ஷூட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஃப்ளிப்கார்ட் ஆஃபீஸ்லேயே நம்ம போய் மொபைல் வந்து வாங்க போயிருந்தோம்.
தாடி கொம்பு தாடி கொம்பு அதனால தான். ஆமாம். அதனால் அவங்க ஒரு வேலையாக இங்கே வந்தாங்க. அதனால சரி வாங்கிட்டு போயிடலாமே அப்புடின்ட்டு. ம் நீங்கள் நீங்கள் ஏன் நான் என்ன நினச்சேன், நீங்கள் நீங்கள் இதில் தான் வேலை பார்க்குறீங்கன்னு நினச்சேன். பேர்?
ஏன்னா அது எ- எங்கிட்ட இடையில எதுவும் மாத்திடுவாங்களோ எதுவும் பண்ணிடுவாங்களோ, நம்ம நிறைய வீடியோ பார்ப்போம், நிறைய இதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கோம்ல, அதனால
அதனால பயந்துட்டோம். ரெண்டாவது இதுக்காக நம்ம வந்து போகல. நம்ம வந்து ஞாயிற்றுக்கிழமை நம்ம ஒரு விசேஷத்துக்கு போயிட்டு நகை சீட்டு நம்ம வந்து போட்டோம். அந்த நகை சீட்டு போடுறதுக்கு முன்னாடி எதுக்காக பிரீதா பாப்பாவை கூப்பிட்டு போயிருந்தோம் அப்படின்னு இப்போ நீங்க இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருப்பீங்க. ஏன்னா எங்களுக்கு அந்த மொபைல் என்ன மாடலு என்ன ஏதுன்னு எங்களுக்கு வந்து அவ்வளோக்கா தெரியாது. பாப்பா வந்து இந்த மொபைல் இதுல பாப்பா வந்து இந்த மொபைல் இதுலயே இருக்கிறதுனால உங்களுக்கு என்ன ஏதுன்னு தெரியும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால அவங்க சொல்லலை, நம்ம கடையில போய் விசாரிக்கும் போது இதெல்லாம் செக் பண்ணி வாங்க, ஆன்லைன்ல வந்து ஏமாத்திடுவாங்க அப்படி இப்படிலாம் மண்டையை கழுவி விட்டாங்க.
அதனால பிரீதா பாப்பா சொல்லிச்சு, அப்படிலாம் ஒன்றும் கிடையாதுக்கா, வாங்க நான் பார்த்து வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி சொல்லிச்சு. அப்புறம் பாப்பாட்ட நம்ம வந்து சொன்னோம். பாப்பா வந்து சரிக்கா இந்த இதே ஆர்டர் போடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால நம்ம அதே ஆர்டர் போட்டாச்சு. நம்ம அந்த கரெக்டான மொபைல் தான் நம்ம வாங்கியிருக்கோமா அப்படின்னு சொல்லி செக் பண்றதுக்காக நம்ம வந்து பாப்பா வந்து கூப்பிட்டுருந்தோம். பாப்பாவுமே எங்களுக்காக அவங்களோட நேரத்தை விட்டுட்டு நம்மளுக்காக வந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் போயிட்டு நகை சீட்லாம் போட்டு நம்ம வந்து வீட்டுக்கு வந்து வந்துட்டோம். நம்ம வந்து மொபைல் வாங்கின உடனே, ஏன்னா அது இத்தனை நாளா நான் யூஸ் பண்ணிட்டு இருந்த மொபைல் வந்து நத்திங் டு ஏ தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். சூப்பரா இருந்தது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நத்திங் டு ஏவே யூஸ் பண்ணிட்டு திடீர்னு புளிக்கும்னு அந்த மொபைலை காமிச்ச உடனே எனக்கு அது யூஸ் பண்ணவே பிடிக்கவே இல்லை.
பிடிக்க
அவ்வளோ ஆசைப்பட்டு வாங்கிட்டு எனக்கு இன்னும் முடிக்க ரெண்டு நாள் ஆயிடுச்சு மொபைலுக்கு என் கைக்கு வந்து. மாமா வாங்கின உடனே நீ உனக்குன்னு சொல்லி நீ வந்து வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. ஆனா எனக்கு அந்த மொபைல் யூஸ் பண்றதுக்கு அவ்வளோவா பிடிக்கவே இல்லை. ஏன்னா நத்திங் யூஸ் பண்ணிட்டே இருந்துட்டு திடீர்னு புளிக்கூண்டா இருக்கு, இவ்வளவுதான் இருக்கு செல்லு, அதை வச்சு என்ன பண்றது?
அதெல்லாம் இல்லை, அந்த நாங்கள் கொடுத்த அமௌண்ட்டுக்கு அவ்வளோதான் வரும். நான் அதுக்கு மேலாம் ஒன்று ஒன்று முப்பதுக்கு வாங்கியிருந்தா இன்னும் கொஞ்சம் பெருசாக வந்திருக்கேன்.
நம்ம பெருசாலாம் வாங்க உம் பெருசாலாம் வாங்கல, கம்மியான ரேட்ல தான் வாங்கியிருக்கோம். ஏன் அப்படின்னா எங்களோட ஆஹ் ஓரளவுக்குனாச்சும் வீடியோ குவாலிட்டியா கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம வந்து இந்த மொபைல் நம்ம வந்து வாங்கியிருக்கோம். இதோட ரேட் எவ்வளோன்னு சொல்லி பாத்தீங்கன்னா ஆன்லைன்ல வந்து ஐம்பத்தி
ஐம்பத்தி ஏழாயிரத்தி சில்லற, சார்ஜரோட ஐம்பத்தி ஒம்போதாயிரத்தி முந்நூறுரூபா சார்ஜரோட சேர்த்து.
ஐம்பத்தி ஒன்பது ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தி முந்நூறு ரூபாய் வந்துச்சு. நான் இப்பயே சொல்லிடுறேன், நம்ம வந்து ரெடி காசு கொடுக்கல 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 நம்ம வந்து இஎம்ஐல தான் வாங்கியிருக்கோம்.
இஎம்ஐல தான் வாங்கியிருக்கோம்.
எப்பயுமே நாங்க இஎம்ஐல நம்ம வந்து வாங்க மாட்டோம் அந்த மொபைல்.
இல்லை, எப்பயுமே இஎம்ஐல எதுவுமே எதுவுமே இஎம்ஐல வாங்கினதே கிடையாது.
உம்
வாங்கினா காசு இருக்கும்போது மொத்தமாக கொடுத்து வாங்கி இந்த ஃபர்ஸ்ட் டைம் இஎம்ஐல, ரெண்டாவது ஃபர்ஸ்ட் டைம் அந்த கோல்டு போயிட்டு மந்த்லி கட்டுற மாதிரி இதெல்லாம் எனக்கே ஒரு மாதிரியாக தான் இருக்குது. என்ன பண்ணுறது தெரியல. ஏன்னா அடுத்தடுத்து அப்புறம் அப்படி ஏதாவது பண்ணாதான்.
ஏன் நான் கோல்டு சீட்டு போடுறேன் அப்படின்னா, சீட்டு நம்ம சேர்ந்துருக்க சீட்டு வந்து முடிய போகுது. இன்னும் ஒரு ரெண்டு மாசம் ரெண்டு மூணு மாசம் இழுத்து பிடிச்சி ஓட்டிட்டோம் அப்படின்னா அந்த நகை சீட்டு நம்மளுக்கு இது பெனிஃபிட் தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து நகை சீட்டையும் பார்க்கணும், ஐஃபோன் டி அதையும் பார்க்கணும். அது இல்லாம சீட்டு இருக்கு நம்மளுக்கு. நீங்க உடனே சொல்லுவீங்க, என்ன ஐஃபோன் வாங்கிட்டாங்க, வருமானம் வருதுடா அதனாலதான் வாங்கிட்டாங்க இவங்க அப்படின்னு சொல்லி நினைப்பீங்க.
இந்த ஐஃபோன் பார்க்கல இல்லை நீங்கள்? ஐஃபோன் பாருங்க.
ரொம்ப புளிக்கூண்டா இருக்கு. அப்படியே கையில
இந்த ஐஃபோனுக்கு அந்த பாக்ஸ் ஓப்பன் பண்ணிட்டோம், சும்மா வச்சிருக்கோம்.
இதையும் தூக்கி போட மாட்டார். நான் நத்திங் டு ஏ வாங்கின பாக்ஸ்லயே இன்னும் ஒரு வச்சிருக்கேன்.
ஐஃபோன் கையிலே ஆகாசம்
கொண்டு வந்து
அப்படின்ற மாதிரி தான் இருக்கு ஐஃபோன். அவ்வளோதான், அறுபதாயிரத்துக்கு முடிச்சு விட்டீங்க போங்க.
புளிக்கூண்டா இருக்கு.
ம்
இது என்ன எப்படி யூஸ் பண்றது அப்படின்னு சொல்லிட்டு இன்னுமே எனக்கு வந்து ரெண்டு நாள் ஆயிடுச்சு. நத்திங் டு ஏ யூஸ் பண்ணும்போது நான் உடனே ஒரே நாளே இந்தந்த ஆப்ல எனக்கு தேவைப்படுற ஆப்ல ஏத்தி நான் வந்து வீடியோ எடிட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஆனா ரெண்டு நாள் ஆயிடுச்சு. ஒவ்வொரு ஆப்புமே பயந்து பயந்து யூஸ் பண்ண வேண்டியதா இருக்கு. ரெண்டாவது நான் யூஸ் பண்ற ஆப் நத்திங் டு ஏல யூஸ் பண்ற எந்த ஒரு ஆப்புமே ஐபோனுக்கு வந்து சப்போர்ட் ஆக மாட்டேங்குது. அதுதான் எனக்கு பிரச்சனையே. நார்மலா ஒரு கீபோர்டு கூட தமிழ்ல வந்து இதாக மாட்டேங்குது. அவங்க வேற மாதிரி கொடுத்துருக்காங்க, நத்திங் டு ஏல வேற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதே ஒரே கன்ஃபியூஷனா இருக்கு, என்ன பண்ண போறேன்னே தெரியல. பாப்பாட்ட தான், பிரீதா பாப்பாட்ட தான் நம்ம வந்து நேற்று போயிட்டு அந்த பேக் பட்டன்லாம் எப்படி ஒர்க் ஆகுது என்ன இதா, இதுல வந்து பேக்கே இருக்க மாட்டேங்குது. நம்ம அது எப்படி சொல்றதுன்னா, நம்ம வந்து நம்ம உள்ள ஏதாவது ஒரு ஆப்ல போயிட்டோம் அப்படின்னா அதுல பேக்ல வர்றதுக்கு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்களா, அந்த ஆப்ஷன் வந்து இதுல வந்து இல்ல. அதனால நான் நேற்று பிரீதா பாப்பாட்ட போயிட்டு எனக்கு தேவையானதெல்லாம் ஏத்திட்டு வந்திருக்கேன். அக்கா நான் சொன்ன மாதிரி யூஸ் பண்ணுங்கன்னு சொல்லி பாப்பா வந்து சொன்னாங்க. அவங்க சொன்ன மாதிரி தான் நான் வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஆஹ் எங்களோட நீண்ட நாள் கனவு அப்படிலாம் ஒண்ணுமே கிடையாது. நம்ம வந்து நெக்ஸ்ட் லெவலுக்கு போகணும் அப்படின்னா நம்ம வீடியோ வந்து இன்னும் ஓரளவுக்கு குவாலிட்டியா கொடுக்கலாம், எங்களால முடிஞ்ச குவாலிட்டியை நம்ம கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம வந்து இந்த மொபைல் நம்ம வந்து வாங்கியிருக்கோம். ஆஹ் உண்மையை சொல்ல போனோம் அப்படின்னா ரொம்பவே கஷ்டப்பட்டு இப்ப கஷ்டப்பட்டு தான் இருக்கோம். இதை சொன்னா கூட சிம்பத்தி கிரியேட் பண்றேன்னு சொல்லுவீங்க. ஆஹ் நம்ம ரொம்பவே கஷ்டப்பட்டு இவ்வளோ பெரிய அமௌண்ட்ல நம்ம வந்து மொபைல் வாங்கியிருக்கோம். அதுவுமே லீவ்ல தான் வாங்கியிருக்கோம். மாசம் மாசம் நம்ம வந்து கட்டுற மாதிரி தான் வாங்கியிருக்கோம். ஆஹ் இதை நான் உங்கள்கிட்ட எல்லா விஷயத்தையுமே நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். இதையும் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும் அப்படின்னு நாங்கள் நினைச்சனாலதான் நான் உங்கள்கிட்ட வந்து இந்த ஒரு விளாகை எடுத்து விளாகா போட்டுடலாம் அப்படின்னு நினைச்சுதான் இந்த விளாகை நான் ஷூட் பண்ணிட்டு இருக்கோம். எல்லாத்தையுமே நம்ம சொல்லிட்டோம். மொபைல் என்ன மாடல் அப்படின்னா ஐபோன் ஃபிஃப்டீன் தான் நம்ம வந்து வாங்கியிருக்கோம். நான் அந்த மொபைல் வாங்குறதுக்கு முன்னாடி ஐபோன் யூஸ் பண்றவங்க எல்லாத்தையுமே நாங்கள் கேட்டு விசாரிச்சு பார்த்து தான் நம்ம அந்த மொபைல் நம்ம வந்து வாங்கியிருக்கோம். ஆஹ் எங்களுக்கு இருக்கிற பட்ஜெட்ல எங்களுக்கு இந்த மொபைல் ஓகே தான். ஆனா இன்னும் ரெண்டு நாள் ஆயிடுச்சு, இன்னும் என்னால யூஸ் பண்ணி பழக்க முடியல. எது எது எங்க எங்க இருக்கு எனக்கு வந்து இன்னும் தெரிய மாட்டேங்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த விளாக் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நாங்க நினைக்கிறோம். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
நெக்ஸ்ட் ஒரு விளாக்ல பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.